Hello friends, welcome back Spanish channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக எச்சரிக்கையான ஒரு ஜோதிட விஷயத்தை தான் இந்த வீடியோவில் வந்து அனைவருக்கும் ஷேர் பண்ண போகிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்றில் நிகழக்கூடிய கிரகணமானது இந்தியாவில் தென்படுமா தென்படாதா, அப்புறம் இந்த கிரகணம் நடக்கக்கூடிய அன்னைக்கு சாப்பிட்லாமா சாப்பிடக்கூடாதா அப்படிங்கிற டீட்டெயிலை வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ இந்த வீடியோ அனைவருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோ பார்க்கக்கூடியவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயனடைய முடியும். ஆக்சுவலி இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான்கு கிரகணங்கள் நிகழ இருக்குது. அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டில் மொத்தம் நான்கு கிரகணங்கள் நிகழ இருக்குது. ஆக்சுவலி சூரியன், சந்திரன், பூமி ஆகிய மூன்று பேரும் ஒரே நேர்கோட்டில் வரும்போது கிரகணம் என்பது ஏற்படுகிறது. குறிப்பாக பூமிக்கு சூரியனுக்கு இடையில சந்திரன் கடந்து செல்லும்போது சூரிய கிரகண நிகழ்வு ஏற்படும். இந்த நிகழ்வின் போது சூரியனுடைய ஒளியை சந்திரன் தற்காலிகமாக தடுக்கும். சூரியனுக்கும் சந்திரனுக்கு இடையில பூமி வரக்கூடிய நிலையில சூரியனுடைய நேரடி கதிர்கள் சந்திரனை ஒளிர விடாம தடுக்கும். இந்த நிகழ்வுக்கு சந்திர கிரகணம் என்று பெயர். அதாவது ரெண்டு கிரகணமே வந்து இந்த மாதிரி தான் வந்து டிஃபர் ஆகும் என்று சொல்லப்படுது. இந்த நிலையில இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டுல மொத்தம் நான்கு கிரகணங்களானது இருக்குது. இது தொடர்பாக நிறைய பேர் இதை பற்றி தாள்களை வெளியிட்டுருக்கிறாங்க. அதில் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் இரண்டு சூரிய கிரகணங்கள், இரண்டு சந்திர கிரகணங்கள் நிகழும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அதில் முதல்ல வந்து மார்ச் பதினாலாம் தேதி அன்னைக்கு முழு சந்திர கிரகணம் நடந்தது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில். அதை பற்றிய வீடியோ கூட நம்ம சேனலில் போட்டிருந்தேன். இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த ஒரு கிரகணமானது இதே மார்ச்சில் நடக்க போகுது. அது என்னைக்குன்னா மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி. அன்னைக்கும் சந்திர கிரகணமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அன்னைக்கு சந்திர கிரகணம் இல்லை, சூரிய கிரகணம் நடக்க போகுது. ஆக்சுவலி முதல் சந்திர கிரகணமானது வானிலை நிகழ்வு நாட்காட்டில் பகல் நேரத்தில் இந்தியாவில் பதிவானதுனால இந்தியாவில் தெரிந்திருக்காது. ஸோ தெரியாததுனால வெளிநாடுகளில் தெரிந்ததை நான் வீடியோவாக போட்டிருந்தேன். அதை பார்த்துட்டு நிறைய பேர் லைக் கூட பண்ணியிருந்தீங்க. ஸோ இந்த சந்திர கிரகணம் நடந்தது எங்கே தெரிந்ததுன்னா அமெரிக்கா, மேற்கு ஐரோப்பா, மேற்கு ஆப்பிரிக்கா, வடக்கு மற்றும் தெற்கு அட்லாண்டிக் பெருங்கடலில் தெரிஞ்சுது. அங்கே தெரிஞ்சதை தான் உங்களுக்கு வீடியோவாக நான் வந்து கொடுத்துருந்தேன். இப்போ அடுத்ததாக மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சூரிய கிரகணமானது ஏற்பட போகுது. இந்த சூரிய கிரகணம் ஒரு பகுதி சூரிய கிரகணமாக இருக்க போகுது. இந்த நிகழ்வையும் இப்போ நாம் வரக்கூடிய இந்த நாளில் இந்தியாவில் காண முடியாது. காரணம் என்னென்னா இது பகல் நேரத்தில் நடக்கிறதுனால பார்க்க முடியாது. இந்த கிரகணம் வட அமெரிக்கா, கிரீன்லாந்து, ஐஸ்லாந்து, வடக்கு அட்லாண்டிக் பெருங்கடல், ஐரோப்பா, வடமேற்கு இந்த மாதிரியான ரஷ்யா பகுதிகளில் வந்து தெரியும். இங்கே தெரியக்கூடிய சூரிய கிரகணத்தை நான் கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். அதை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
ஸோ இது ரெண்டும் இப்போ நடக்க போதா. அடுத்தது இதை தொடர்ந்து அடுத்த கிரகணமானது செப்டம்பர் ஏழு மற்றும் எட்டுக்கு இடையில் ஒரு சந்திர கிரகணமும் நிகழும். அப்புறம் அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தின் கடைசி கிரகணமான சூரிய கிரகணம் அதே செப்டம்பர் இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டில் இடையில ஒரு கிரகணம் சூரிய கிரகணம் நிகழும். ஸோ இந்த ரெண்டு கிரகணங்களும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செப்டம்பர் ஏழு எட்டு, செப்டம்பர் இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு, அதாவது ஏழாம் தேதி நைட்டு தொடங்கி எட்டாம் தேதி விடியற் காலையில் முடியும் சந்திர கிரகணம். அப்புறம் செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி நைட்டு தொடங்கி செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி அதிகாலையில் சூரிய கிரகணமானது முடியும். கிட்டத்தட்ட இந்த நான்கு கிரகணங்களும் நடக்கிறது இந்த ஆண்டில் ரொம்ப வலுவான நாளில் நடக்குது. ஆக்சுவலி இந்த வீடியோவில் நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ சூரிய கிரகணம் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை நடக்குதுல்ல, இந்த சூரிய கிரகணம் நடக்கக்கூடிய அன்னைக்கு நாம் சாப்பிட்லாமா சாப்பிடக்கூடாதா அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஆக்சுவலி சூரிய கிரகணத்தின் போது உணவு எடுத்துக்கொள்ளலாமா அப்படிங்கிற அந்த விரத முறையை தான் பார்க்க போகிறோம். விரத முறைன்னு சொல்கிறத விட இது விதிமுறை என்று சொல்லலாம். ஸோ என்ன விதிமுறையோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். கிரகண நேரத்தில் உணவுப் பொருட்களில் நச்சுத்தன்மை அதிகமாக இருந்து அது கெட்டு போக வாய்ப்பு இருக்குது. அந்த கெட்டுப்போன உணவை சாப்பிட்டு நம்ம வாழ்க்கையில் கெட்டு போகக்கூடாது, உடல் கெட்டு போகக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் கிரகணத்தின் போது உணவு எடுத்துக்கொள்ளலாமா எடுத்துக்கொள்ளக்கூடாதா அப்படிங்கிறத உங்களுக்கு டீட்டெயிலாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ தெளிவாக இந்த வீடியோவில் நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி சூரிய கிரகணத்தின் போது உணவு உண்ணக்கூடாது என்பது சொல்லப்படுது. நாம் இந்த நாளில் விரதமாக இருந்து என்ன செய்ய வேண்டும் என்பதை தெரிந்து கொண்டு சூரிய கிரகணம் எனக்கூடிய நிகழ்வின் போது நம்ம இறைவனுடைய அருளை பெற வேண்டும். சூரிய கிரகணத்தின் போது உண்டாகக்கூடிய எதிர்மறை விளைவுகளிலிருந்து பாதுகாத்து கொள்ள தான் இந்த வழிமுறையை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ என்ன ஃபாலோ பண்ணும் அப்படிங்கிறத இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்குங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு சூரிய கிரகணமானது பிற்பகல் ரெண்டு இருபது மணிக்கு ஸ்டார்ட் ஆகுது. அப்புறம் நாலு பதினொன்று மணிக்கு உச்சமடையுது. ஆறு இருபத்தி ஐந்து இல்லைனா ஆறு முப்பது மணிக்கு கிரகணம் முடிவடையுது. கிட்டத்தட்ட ஒரு நான்கு மணி நேரத்துக்கு சாரி ஐந்து மணி நேரத்துக்கு மேலே இந்த கிரகணமானது நடக்க போகுது. இது பகுதி சூரிய கிரகணம். இது இந்தியாவில் வந்து தெரியாது, ஏன்னா பிற்பகலில் நடைபெறதுனால பார்க்க முடியாது. சாதாரண நாட்களில் நாம் இறைவனுக்கு விரதம் இருப்பது போல் இந்த சூரிய கிரகணம் நடக்கக்கூடிய நேரத்தில் நாம் குளித்து சுத்தமாக விரதம் மேற்கொள்ள வேண்டும். இந்த நேரத்தில் இறைவனை வழிபாடுவது ரொம்ப அவசியம். அது எப்படி அப்படிங்கிற அந்த சூட்சமம் தான் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த நாளில் முன்னோர்கள் சொன்னது ஏற்ப நடந்துக்குங்க.
சூரிய சந்திரன் ரெண்டு கிரகணத்தின் போது சில விதிகளை பின்பற்ற வேண்டும். எந்த விதிகளை கூறியிருக்கிறாங்க அப்படிங்கிறத பாருங்கள். அந்த வகையில் கிரகண நேரத்தில் போது இதை ஃபாலோ பண்ணுங்கள். கிரகணம் நடக்கக்கூடிய இந்த நாளில் ஃபஸ்ட்டு நீங்கள் செய்ய வேண்டியது வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் மெயினாக வந்து சாப்பிடக்கூடாது. கர்ப்பிணிகளாக இருக்கிறவங்களாம் கண்டிப்பாக வீட்டை விட்டு வெளியே ஒரு செகண்ட் கூட வரக்கூடாது. நீங்களாக சில விதிகளை இந்த நாளில் கண்டிப்பாக பின்பற்றி வரணும். கிரகண நேரத்தில் ஏற்படக்கூடிய எதிர்மறையான விளைவுகள்லேருந்து உங்களை பாதுகாத்து கொள்ள தான் இந்த விஷயங்களை நீங்கள் பண்ணுங்க அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். அதனால் கொஞ்சம் புரிஞ்சு இந்த நாளில் கவனமாக நடந்துக்குங்க. கிரகணத்தின் போது செய்யக்கூடாதவ பல கூறப்பட்டாலும் செய்ய வேண்டிய முக்கிய விஷயங்கள் இருக்குது. அதில் ஒன்று இறை வழிபாடு. இந்த நேரத்தில் நீங்கள் இறை வழிபாடு செய்வதால் கிடைக்கக்கூடிய பலன் சாதாரண நாட்களை விட பல மடங்கு அதிகமாக இருக்கும். மெயினாக கிரகணம் நடக்கும்போது சமைக்கவோ சாப்பிடவோ கூடாது. அதுதான் ரொம்ப மெயினாக உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதுவும் சூரிய கிரகணத்தின் போது உங்கள் உடலில் செரிமான உணவில் உள்ள சத்துக்கள் வந்து உறிஞ்சும். அதாவது சூரிய கிரகணத்தின் போது உங்கள் உடலில் செரிமான உணவு இருக்குல்ல, அந்த சத்துக்கள் உறிஞ்சும். ஒருங்கிணைகிறது, செரிமானம் பாதிக்கப்படுறது இதெல்லாம் ஏற்படும். மீறி நீங்கள் வந்து இதெல்லாம் பொருட்படுத்தாமல் சாப்பிட்டீங்கன்னா அது உங்களுக்கு பயங்கர ஆபத்து ஏற்படும். இதன் காரணமாக தான் இந்த நாளில் சாப்பிடக்கூடாது என்பதை சொல்கிறேன். அப்படியே ஒரு வேளை சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது உங்கள் செரிமானத்தில் தங்கி நச்சுக்களை உருவாக்கும். அது உங்கள் உடலுக்கு வேறு வகையில் பாதிப்பை ஏற்படுத்தும். அதனால தான் சொல்கிறேன், தயவு செய்து அந்த தவறை மட்டும் பண்ணாதீங்க. அப்புறம் நீண்ட நேரம் உண்ணாவிரதம் இருக்க முடியாமல் இருந்தால் என்ன செய்வது அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக வந்து நீங்கள் இந்த கேள்வியை கேட்பீங்க. என்னாலலாம் இவ்வளோ நேரம்லாம் விரதம் மாதிரிலாம் இருக்க முடியாது, நாங்கள் என்ன செய்யறதுன்னு அவங்களுக்கும் சொல்கிறேன், கவலைப்பட வேண்டாம். குழந்தைகளுக்கான விதிகள், நோய்வாய்ப்பட்டவர்கள், கர்ப்பிணி அல்லது வயதானவர்கள் இந்த விதிகளை பின்பற்றுவதில் சிரமம் கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் உணவு எடுத்துக்கொள்ளாமல் இருப்பது சிரமம் இருக்கும் என்பதால் சில விதிவிலக்குகளை இந்த நாளில் பின்பற்றுங்க. ஃபஸ்ட்டு ஆம் என்ன சொல்ல வரேன்னா, கிரகண நேர விரதத்தில் போது நீரை வந்து குடிக்கலாம். அதாவது கிரகண நேர விரதத்தின் போது கூட நீங்கள் நீரை குடிக்கலாம். குடிக்கக்கூடிய நீர் வந்து சுத்தமானதாக இருக்கிறதுக்கு துளசி போட்டுக்குங்க. கிரகண நேரத்தில் காந்த புலங்கள் மற்றும் உயர்ப்புற ஊதா கதிர்கள் மாசுபட்டதாக கருதப்படும். நம்ம வீட்டில் தேவைக்காக வாங்கி வைத்திருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள், தானியங்கள், அரிசி போன்ற பொருட்கள் மீது கிரகணத்தின் போது துளசி இலை மற்றும் தர்பப்புல் ஆகியவற்றை வைக்க வேண்டும். இது வைக்கிறதுனால அந்த உணவு வந்து பதப்படுத்த மாதிரி இருக்கும். ஸோ அதை நீங்கள் பயன்படுத்தி சாப்பிட்லாம். அப்புறம் பன்னெண்டு மணி நேரம் உண்ணாவிரதம் இருந்த பின் உங்கள் உடலுக்கு லேசான மற்றும் சத்தான உணவு தேவை. அதனால ஆல்கஹால் மற்றும் அசைவ உணவு ஜீரணிக்க கடினமாக இருக்கும். ஆரோக்கியமான மற்றும் சீரான செரிமான அமைப்புக்கு தவிர்க்கப்பட வேண்டும். ஸோ இந்த மாதிரிலாம் நீங்கள் கிரகண நேரத்தில் ஃபாலோ பண்ணணும். கிரகணம் முடிந்ததும் லேசான, அதாவது எளிதில் ஜீரணம் ஆகக்கூடிய உணவை எடுத்துக்கொள்ளுங்க.
காய்கறிகள் அல்லது பயிர் வகைகளை உண்ணுங்க. வேறு எதுவும் நல்லா ஹார்டாக இருக்கக்கூடிய உணவுகளை உண்ண வேண்டாம். ஸோ இந்த கிரகண நாளன்னைக்கு உணவு சாப்பிடக்கூடாது ஏங்கிறதையும் எந்த மாதிரி உணவு எடுத்துக்கணுங்கிறதையும் தெளிவாக இந்த வீடியோவில் வந்து சொல்லிட்டேன். சொன்னதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. இதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் வந்து இந்த நாளில் என்ன சாப்பிட்ணும், எதை சாப்பிடக்கூடாதுங்கிறத எல்லாம் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயனடையட்டும். நெக்ஸ்ட்டு இன்னும் கிரகணத்தின் போது என்னெல்லாம் செய்யணுங்கிற தகவல்கள்லாம் வந்து இருக்குது, அதெல்லாமே ஷேர் பண்ணுவேன். அதெல்லாம் தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணனா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.